வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. மறைந்த மாரிமுத்து அவர்களுக்கு சிகிச்சை அளிச்சார்ல டாக்டர், அவர் மிக முக்கியமான சில விஷயங்களை சொல்லியிருக்காருங்க. இது இந்த காலகட்டத்தில் மக்கள் எல்லாருக்கும் பயனுள்ள ஒரு விஷயமா அமையுது, விழிப்புணர்வு சார்ந்த விஷயமா இருக்கு. இதை பற்றி இன்னும் பல விஷயங்களை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். ஆகச்சிறந்த கலைஞரான திரு மாரிமுத்து அவர்களை நாம் இழந்திருக்கோம். ஒரு விஷயம் மக்கள் எல்லாருமே கண்டிப்பாக கவனிச்சிருப்பீங்க, புருவத்தை உயர்த்திருப்பீங்க. அதாவது மாரிமுத்து அவர்களுக்கு இவ்வளோ ஃபேன் பேஸா? என்னப்பா இது, சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்த ரசிகர்களாக இருக்கட்டும், சீரியல் இண்டஸ்ட்ரி சார்ந்த ரசிகர்களாக இருக்கட்டும், சமூக வலைதளங்களை நெட்டிசன்ஸாக இருக்கட்டும், இத்தனை பேரும் இந்த மனுஷனுக்காக இந்த அளவுக்கு மனமுருகி வேண்டிக்கிறாங்க, அவரோட ஆன்மா சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு இவ்வளோ பேரை சம்பாரிச்சிருக்காரா? அப்போ அத்தனை பேர் இருக்காங்கன்னா லட்சக்கணக்கான ரசிகர் ரசிகைகளில் எத்தனை பேர் மனசுல இவர் நீங்காத இடம் பிடிச்சிருக்காருன்னு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் பிறந்திருக்குங்க. ஏன்னா எங்களுக்கு அது பிறந்துச்சு. இவருக்கு ஃபேன் பேஸ் இருக்குன்னு தெரியும், பட் இந்த அளவுக்கு இருக்குன்னு நாங்கள் யோசிச்சு கூட பார்க்கலங்க. அவ்வளோ பேரை சம்பாதிச்சிருக்காரு. இந்த இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் மீடியா இண்டஸ்ட்ரி தான் சொல்கிறேன், இவர் ஒரு தவிர்க்க முடியாத கலைஞர், அதில் மாற்று கருத்தே இல்லை. நடிப்புன்றதே ஆக்சிடென்டலாக உள்ளே வந்தது தான். இயக்குனர் மிஷ்கின் அவர்கள் கண்டெடுத்த ஒரு முத்து தான் மாரிமுத்து அவர்கள். சார் உங்ககிட்ட ஏதோ இருக்குது சார், நீங்கள் கண்டிப்பாக ஸ்க்ரீனில் வரல சார், நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவீங்கன்னு அவர் நம்பினாருங்க. அதுக்கப்புறம் தான் இயக்குனராக இருந்த மாரிமுத்து அவர்கள் நடிகராக பரிணமிக்க ஆரம்பித்தார். இந்த இயக்கம் சார்ந்து அவர் கிடைச்சிருக்க பேர் இருக்குல்ல, அதை விட நூறு மடங்கு அதிகமான பேர் இவரோட நடிப்பு மூலமாக கிடைச்சது. அதுவும் சீரியல் இண்டஸ்ட்ரியில் மற்ற சீரியல்ஸை சார்ந்தவங்களுக்கு பிரதான போட்டியாளராக திகழ்ந்திருக்காருன்னு சொல்லலாம். இந்த எதிர்நீச்சல் அப்படின்ற சீரியல் மூலமாக உலகம் முழுக்க இருக்க தமிழ் மக்கள் மத்தியில் நீங்காத இடம் பிடிச்சவர் தான் இந்த மனுஷங்க. அப்பேற்பட்ட இந்த ஆகச்சிறந்த கலைஞரோட இழப்பு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு, அதில் மாற்று கருத்தே இல்லை. நான் முதலே சொன்ன ஒரு விஷயம், இந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ரீச் ஆயிருக்காருன்னு சொல்லிட்டு அதுக்கு ஆகச்சிறந்த உதாரணமாக இந்த ஃபோட்டோஸை சொல்லாங்க. என்னன்னா, இவரோட பூத உடல் அவரோட சொந்த ஊருக்கு எடுத்துகிட்டு போகப்பட்டுச்சு. அங்கே தான் இந்த இறுதி ஊர்வல நிகழ்வுகள் எல்லாமே நடக்குது. அந்த இடத்துக்கு எங்கெங்க இருந்து மக்கள் வராங்க. அவங்க குடும்பத்தில் செத்த ஒருத்தரை பார்க்கறதுக்காக இல்லை, நாடகங்களையும் சினிமா படங்களையும் பார்த்து ரசித்த இந்த கலைஞனோட இறுதி ஊர்வலத்தில் நம்மளோட பங்களிப்பு இருக்கணும்ட்டு அவ்வளோ பேர் வராங்க. இதை பார்க்குறப்ப எல்லாருக்கும் மிரட்சிங்க, பரவாயில்லையே நம்ம மாரிமுத்து அவர்கள் இவ்வளோ பேரை சம்பாரிச்சிருக்காரு, நல்ல மனுஷங்களை சம்பாரிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு. ஒரு மனுஷன் எப்படி வாழ்ந்தா அப்படின்றது அவரோட இறப்புல தெரியும்னு சொல்லுவாங்க. மக்கள் எல்லாருமே அவரோட இறப்புக்கு அப்புறம் நல்லபடியாக பேசுகிறாங்க அப்படின்னா நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருக்காருன்னு அர்த்தம். அதுவே அந்த இறப்புக்கு அப்புறம் தவறாக பேசுகிறாங்க அப்படின்னா அவர் எந்த அளவு மோசமான வாழ்க்கையை வாழ்ந்திருப்பார் நம்ம அதுலேருந்து புரிஞ்சிக்க முடியும். ஆனால் மாரிமுத்து அவர்கள் எப்பேற்பட்ட ஆகச்சிறந்த கலைஞனாக வாழ்ந்திருக்காரு, ஒரு என்டர்டெய்னராக இருந்திருக்காருன்றது அவருடைய இறப்புக்கு அப்புறம் தெளிவாக தெரியுது மக்களே. அவ்வளோ தூரம் அபிமானம். அதுலேயும் மாற்றுத்திறனாளிகள் இருப்பாங்களே, அவங்க வராங்க எங்கெங்கேயோ இருந்து. இதை பார்க்குறப்ப தான் எங்களுக்கு அந்தளவுக்கு ஆச்சரியம், இவ்வளோ ஃபேன் பேஸ் அந்த மனுஷன் தன்னகத்தை வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு. இந்த நெல்லையில் ஆரம்பிச்சு இன்னும் நிறைய சரௌண்டிங்கில் இருந்து தேனியில் அவரோட சொந்த ஊர் இருக்குல்ல, மாரிமுத்து அவரோட சொந்த ஊர், அங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க.
சிலரால் நடக்க முடியலங்க, ஆனால் ஊன்றி ஊன்றி வந்துகிட்டு இருக்காங்க. சிலருக்கு பார்வை கிடையாது, ஆனால் அவர் பேசுகிற அந்த டயலாக்லாம் கேட்டிருப்பாங்களே, இதன் மூலமாக அவருக்கு ஃபேனாக மாறி அவங்களா வராங்க. அவ்வளோ மாற்றுத்திறனாளிகள். அங்கிருந்த மாரிமுத்து அவர்கள் குடும்பத்தினர் இருக்காங்களே, அவங்களே சிலாகிச்சிருக்காங்க, என்ன இவருக்கு இந்த அளவுக்கு ரசிகர் பட்டாளம் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மனுஷன் எப்பேற்பட்ட நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருக்காருன்னு இப்போ தெளிவாக தெரியும் மக்களே. எனக்கு இப்போ தெரிஞ்சிருக்குல்ல, அதுதான் உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். மாரிமுத்து அவர்களுக்கு என்னதாப்பா ஆச்சு? இந்த கடைசி நொடிகள் சார்ந்து முதற்கட்ட தகவல்கள் தான் வெளியாயிட்டு இருந்துச்சு. ஆனால் முழுமையான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது சார்ந்த பதிலை மாரிமுத்து அவர்களுக்கு சிகிச்சை அளிச்சார் பார்த்தீங்கன்னா அந்த டாக்டரே சொல்லியிருக்காருங்க, விரிவாக சொல்லியிருக்காரு. இந்த நடந்த விஷயத்தை பற்றி மட்டும் இல்லை, மாரடைப்பு சார்ந்து மக்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களை பற்றியும் டாக்டர் அவர்கள் எடுத்துரைச்சிருக்காங்க. ஸோ விழிப்புணர்வு சார்ந்து அந்த விஷயம் நானும் சொல்கிறாங்க. டாக்டர் ஆனந்தகுமார் அவர்கள் என்னென்னலாம் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேத்தைக்கு காலையில் எட்டு பதினஞ்சு மணி வாக்கில் சூர்யா ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அங்கே நடிகர் மாரிமுத்து அவர்கள் வந்திருக்காங்க. கார் ஓட்டினபடியே வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி நடந்தாலும் முந்தைய வீடியோல பேசியிருந்தோம். அதாவது எதிர்நீச்சல் சீரியலுக்காக டப்பிங் பண்ணிட்டு இருந்தப்ப தான் அவருக்கு திடீர்னு மூச்சு திணறல் பிரச்சனை ஏற்பட்டு உடல் அசௌகரியம் காரணமாக அந்த டப்பிங் ஸ்டுடியோலேருந்து வெளியே வந்திருக்காரு. அதுக்கப்புறம் கார் எடுத்துட்டு கிளம்பிட்டு இருக்காரு. இதெல்லாம் நமக்கு முன்னாடியே தெரிஞ்ச விஷயம். கார் எடுத்துட்டு கிளம்புனவர் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எட்டே கால் மணி வாக்கில் வந்திருக்காராம். அவரே காரை ஓட்டிட்டு வந்தாரு, அவரே பார்க் பண்ணார் அப்படின்ட்டு டாக்டரே சொல்றாங்க. நேரில் பார்த்தவங்களா இருக்காங்களா இந்த மருத்துவமனை ஸ்டாஃப்ஸ்லாம், அவங்களும் சொல்றாங்க. அவரால் இறங்கவே முடியலையாங்க. ஆக்சுவலாக இதை விவரிக்கிறப்ப எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இதை நான் விவரிக்க விவரிக்க உங்களுக்கு எல்லா காட்சிகளும் கண்ணு முன்னாடி வரும், அந்த மனுஷன் எவ்வளோ இப்போ கஷ்டப்பட்டிருப்பாருன்னு சொல்லிட்டு. ஆனால் உலக தர்மம் என்ன நடந்துச்சோ பொதுவெளி கொண்டு வர்றது கொண்டு வர ஒரே வியர்வையாங்க அவர் உடம்பு முழுக்கவே. மூச்சு திணறல். அந்த காரை அவர் பார்க் பண்ணார்ல, அந்த செகண்ட் வரைக்கும் மூச்சு திணறல் இருந்துகிட்டே இருந்திருக்கான். நெஞ்சில் கை வச்சபடியே சாஞ்சிட்டு இருக்காராம். அவ்வளோ பெயினாங்க. ஸ்டாஃப்லாம் தூக்கிறதுக்கு வந்திருக்காங்களா அவர் அங்கேருந்து உள்ள ஹாஸ்பிட்டல் கொண்டு போனல, அதனால் அந்த பார்க் பண்ணியிருக்க கார் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து தூக்க ட்ரை பண்ணியிருக்காங்களாம். அந்த ஸ்டாஃப்ஸ் மேலேயே இவர் சாஞ்சிட்டு இருக்காராம் மாரிமுத்து அவர்கள். சுத்தமாக முடியவே இல்லையா உடம்பு. கேஷுவாலிட்டிக்கு மாற்றிருக்காங்க அவரை. இந்த நேரத்திலேயே அவரோட பல்ஸ் இருக்குல்ல, அது டவுன் ஆகிட்டு இருக்கான். லிட்டலாக அங்கே இருந்தவங்களுக்கு பெரிய சந்தேகமாக வந்துட்டு இருக்கு, என்ன இவ்வளோ தூரம் பல்ஸ் கீழே போயிடுச்சு, காப்பாற்ற முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு. மூச்சு கூட அவரால் சரியாக விட முடியலையாங்க. டாக்டர் சொல்கிற விஷயம், மூச்சு கூட சரியாக விடவே முடியல. இருபது நிமிஷங்கள் வரைக்கும் நாங்கள் முதலுதவி பண்ணோம், சிகிச்சைலாம் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம். இவ்வளோ எதுக்குங்க, ஷாக் கூட நாங்கள் கொடுத்து பார்த்தோம். ஆனாலும் அவரோட பல்ஸ் இருக்குல்ல, அது பிக்கப் ஆகவே இல்லையா. இது எல்லாத்தோட கொடுமை என்னன்னா, மாரிமுத்து அவர்களுக்கு வாயிலிருந்து நுர நிறைய வெளியே வர ஆரம்பிச்சிட்டு இருக்கான். கடைசி வரைக்கும் அவரை காப்பாற்றுறதுக்கு டாக்டர்ஸ் முயற்சி பண்ணாங்களா, பட் அந்த முயற்சி பலனளிக்கலை. மாரிமுத்து அவர்களோட மனைவி, அவரோட சகோதரர், இவங்க கிட்டலாம் நிலைமையை எடுத்து சொல்லி புரிய வச்சுட்டு இருக்காங்களாம் இந்த ஹாஸ்பிட்டல் இருந்தவங்க. இந்த நேரத்தில் தான் அவரோட உயிரும் பிரிஞ்சிருக்கு. மாரடைப்பு ஏற்பட்ட ஒருத்தர் வண்டி ஓட்டக்கூடாதுங்க அப்படின்ற மிக முக்கியமான விழிப்புணர்வு விஷயத்த டாக்டர் ஆனந்தகுமார் அவர்கள் இங்கே சொல்கிறாங்க. அப்படி செஞ்சால் என்ன ஆகும்னா, இதயம் இருக்குல்ல, அதுக்கு உகந்ததாக அது இருக்காது. ஏன்னா அது இன்னும் பதட்டத்தை அதிகமாக்கி விடுங்க.
அத்தகைய சூழல்ல இதய செயல்பாடு ஒட்டுமொத்தமாக மாறுபட்டுரும். ஏற்கனவே அந்த மாரடைப்பு ஏற்பட்டு வலியில இருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம டிரைவும் பண்ணுறப்ப பதட்டம் இன்னும் உச்சம் தொடுறன்றதான் டாக்டர் சொல்கிற மிக முக்கியமான இந்த விஷயமா இருக்குது. இது போல் மாரடைப்பு ஏற்படுது அப்படின்னா அவங்க உடனடியாக காற்றோட்டமான இடத்துக்கு வந்துடணும். It means வீட்டுக்குள்ளே இருக்கிறப்ப டம்பாக இருக்க இடம் இருக்குல்ல, அங்கே மாரடைப்பு ஏற்படுதுன்னா அந்த அறிகுறிகள் தென்படுதுன்னா உடனடியாக வெளியே வந்துடுங்க காற்றோட்டமான பகுதிக்கு. அது உங்களை கொஞ்சம் அப்படியே ஆசுவாசப்படுத்தும். மாரிமுத்துவுக்கு யாராவது உதவி இருந்தாங்க அப்படின்னா அவரை காப்பாற்றிருக்கலாம்னு சொல்கிறாங்க. இதை கேட்குறப்ப தான் உச்சக்கட்ட ஷாக்கு. அசிஸ்டன்ட் அவருக்கு இல்லை போல இருக்குங்க. ஏன்னா உதவியாளர் ஒருத்தர் கூட இருந்திருந்தா அந்த மனுஷனை காப்பாற்றிருக்கலாம் போல இருக்கு. அவர் காரை ஓட்டாமல் வேற யாருன்னா ஓட்டி இன்னும் விரைவாக மருத்துவமனை கொண்டு வந்து சேர்த்துருந்தாங்க அப்படின்னா அவரை காப்பாற்றிருக்கலாம் போல இருக்கு. அவ்வளோ ஏன் டாக்டரே சொல்கிற இன்னொரு மிக முக்கியமான விஷயம், சில நிமிடங்களுக்கு முன்னாடி அவர் வந்திருந்தா கூட காப்பாற்றி இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இது ஆக்சுவலாக அந்த கோல்டன் டைம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஒருத்தருக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஏற்படுதுன்னா முதலுதவி செய்வதற்கான ஒரு கோல்டன் பீரியட் இருக்குங்க. அதுக்குள்ளேயே செஞ்சுட்டா அப்பயே உங்களை காப்பாற்றிடலாம். அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போயிட்டு அடுத்தடுத்த ப்ரொசீஜர் இருக்குல்ல, அதை மட்டும் தான் லைட்டாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த அறிகுறி தென்பட்டு மாரடைப்பு அப்படியே அல்டிமேட் ஸ்டேஜை எட்டுற வரைக்கும் நாம் சிகிச்சை எடுக்காமல் இருந்தோம்னாக்கா இப்படி தான் வந்து நிற்கன்ற மாதிரி டாக்டரோட பேச்சுகள் இருக்குது. ஸோ இவருக்கு உதவின்னு ஒருத்தர் செஞ்சுருந்தாங்க அப்படின்னா அந்த டைமில் காப்பாற்றிருக்கலாம் போல இருக்குது. இதுதான் மனசு போட்டு நெருடிக்கிட்டே இருக்குது. இது போல ஒருத்தர் உதவியாளரை வச்சிருந்தாருன்னா அது நல்லா இருந்திருக்கும் டாக்டர் சொல்றாருங்க. இணை நோய்கள் இருக்குல்ல, இந்த இணை நோய்கள் இருக்கிறவங்களுக்கு மாரடைப்பு வாய்ப்பு அதிகம். இதோட மொத அறிகுறி, it means மாரடைப்பு ஏற்படுவதற்கான மொத அறிகுறியே நம்ம நெஞ்சு பகுதி இருக்குல்ல, அங்கே வலி ஏற்படுமாங்க. ஒரு பாறை இருக்குல்ல, வெயிட்டான ஒரு பாறை, அதை எடுத்து உங்க மார்பு மேலே வச்சா எந்த அளவுக்கு வலி இருக்குமோ அந்த அளவுக்கு வலியா அந்த நெஞ்சு வலி இருக்கும். நம்ம இடதுபுற தோல் பகுதி இருக்குல்ல, அது வரைக்கும் அந்த வலி அப்படியே பரவ ஆரம்பிக்கும். இது கூடவே அதிகமாக வியர்க்கும். நீங்கள் காற்றோட்ட பகுதியில் இருந்தாலும் வியர்வை பயங்கரமாக வந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே பேக் டு பேக் செயின் மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா அது கண்டிப்பாக மாரடைப்புக்கான அறிகுறிகள் தான் டாக்டர் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க. சரிப்பா, எல்லாருக்கும் ஒரே மாதிரி அந்த அறிகுறிகள் வருமா மாரடைப்பு சார்ந்து? இதுக்கு டாக்டர் என்ன பதில் சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்குறாருங்க. மாரடைப்பு அறிகுறிகள் அப்படின்றது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது, சிலருக்கு வேறுபடலாம்னு சொல்கிறாரு. அந்த சிலர்ன்ற கேட்டகரியில் ஒரு முக்கியமான அறிகுறியை சொல்கிறாருங்க. நம்ம வாய்த்தாடை பகுதி இருக்குல்ல, அங்கே வலி அதிகமாக இருக்குமா. இதுக்கப்புறம் நான் முன்ன சொன்ன விஷயங்கள் இருக்குல்ல படிநிலையா, அது அப்படியே தொடர்ந்து நடந்து அல்டிமேட்டாக மாரடைப்புல வந்து நிற்குமா. அதுவும் இந்த வாய்த்தாடையில வலின்றது கூட சில பேருக்கு வலிச்சாலும் அந்த உணர்வு இருக்காதான். அங்கே கண்டிப்பாக பெயின் ஏற்படும், அந்த அறிகுறியாக ஆரம்பிக்கும். ஆனால் இந்த நரம்புகள் சார்ந்த ஒரு சிலருக்கு இந்த செயலிழப்பு தன்மை இருக்கும்ல, ஸோ இவங்களுக்கு அந்த வலியே பெருசாக உணராம இல்லை அல்டிமேட் ஸ்டேஜாக மாரடைப்புல கொண்டு போய் விட்டுருமாங்க. இது எல்லாத்தையும் ஒரு வகைப்படுத்துறாரு. இது போல யாராவது உணர்றீங்க அப்படின்னா, இது போல நான் சொன்ன அறிகுறிகளை உணர்றீங்க அப்படின்னா நீங்க அலட்சியப்படுத்தாதீங்க. கேஸ்ட்ரிக்காக இருக்கும் இல்லை வேற எதனா இருக்கும் அப்படின்னு அலட்சியப்படுத்தாதீங்க. உடனடியாக மருத்துவரை பார்த்து அவரோட ஒப்பீனியனை பெறுறது நல்லதுன்னு சொல்றாருங்க. ஏப்பா டாக்டர் ஆனந்தகுமார் சொன்ன இவ்வளோ விஷயங்களையும் இந்த அளவுக்கு விரிவாக சொல்லணுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா மாரடைப்பால் உயிரிழக்கிறவங்க எண்ணிக்கை இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க அதிகமாகிட்டு இருக்கு. அது ஒரு சிலர் ஒரு அழுத்தத்தையே முன் வைக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த கொரோனாவுக்கு பிறகு மாரடைப்புகள் அதிகமாக ஏற்படுற மாதிரி இருக்கு, இதை பற்றி விரிவான ஆய்வு மேற்கொள்ளப்படணும்னு சொல்லிட்டு. அவ்வளோ எதுக்குங்க, நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் இருக்கார்ல மா சுப்பிரமணியம் அவர்கள், அவரே ஒரு தடவை ஒரு மீட்டில் சொல்லியிருந்தார். அதாவது இந்த இருதய சிகிச்சை நிபுணர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டு இருந்த அந்த கான்ஃபரன்ஸில் அமைச்சர் அவர்களே கேட்டுக்கிட்டு இருந்தார் எல்லாருக்கிட்டையும், இது போல் கொரோனாவுக்கு பிறகு மாரடைப்பு வர்றதா பல பேர் பேசுகிறாங்க, இது சம்பந்தமான ஆய்வு முடிவு வேணும், நீங்கள் எல்லாருமே நிபுணர்கள் இந்த துறையில், ஸோ நீங்கள் ஆய்வு பண்ணி அதில் ஒரு ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணால் நல்லா இருக்கும்னு அமைச்சர் வரைக்கும் கேட்டிருந்தாருங்க இந்த ஒரு விஷயம் சார்ந்து. ஸோ இதுலேயும் பெரிய சந்தேகம் இருக்க தான் செய்யுது. ஏன்னா பன்னெண்டு வயசு குழந்தைகளெல்லாம் மாரடைப்பு நம்ப முடியுதா? இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. கனிகா அவர்கள் இந்த Ethir Neechal serial இருக்குல்ல, அதில் மிக முக்கியமான கேரக்டர் பண்ணிட்டு இருக்கவங்க. இவங்க உடஞ்சி போயிட்டாங்க. இவங்க ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க, பல விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதில் மாதிரி இந்த மாரிமுத்து அவர்கள் இருக்காங்களே, இவர் சார்ந்து என்னென்ன சொல்கிறாங்கன்னா, எதிர்நீச்சல் ஷூட்டிங்குக்காக நாங்கள் அன்றைக்கி மேக்கப் போட்டுட்டு இருந்தோங்க. அந்த சம்பவத்துக்கு முன்னாடி நாங்கள் இப்போ மேக்கப் போட்டுட்டு இருந்தோம். அப்போ திடீர்னு எங்களுக்கு ஒரு தகவல் வந்துச்சு, இது போல் மாரிமுத்து சார் டப்பிங் ஸ்டுடியோலேருந்து அவசர அவசரமாக கிளம்பி போயிட்டாரு, ஏதோ உடம்பு முடியலன்னு சொன்னார் அப்படின்ற தகவல் வந்துச்சு. அந்த தகவலை நாங்கள் கேட்டதுமே அது ஃபேக்கான தகவலாக இருக்கணும், பொய்யான தகவலாக இருக்கணும்னு தான் நாங்கள் நம்பிக்கிட்டு இருந்தோம், நினச்சிக்கிட்டு இருந்தோம், வேண்டிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த தகவல் பொய்யான தகவல் இல்லை. ஏன்னா அடுத்த சில நிமிடங்கள்லேயே மாரிமுத்து அவர்கள் இறந்துட்டாருன்ற தகவலை நாங்கள் கேட்டதுமே அதிர்ந்து போட்டேன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்நீச்சல் சீரியலில் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷங்கள் வரைக்கும் அவர் கூட நான் சேர்ந்து நடிச்சிருக்கேன். ஒரு குடும்பமாக தான் நாங்கள் எல்லாருமே பழகுவோம். எந்த ஒரு டாப்பிக்காக இருந்தாலும் நீங்கள் மாரிமுத்து அவர்கள்கிட்ட பேசலாம், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவாருங்க. அந்த அளவுக்கு விஸ்டமான ஒரு பர்சன் அவர். இது ஆக்சுவலாக கமல்ஹாசன் சார் சார் தான் நிறைய பேரும் சொல்லுவாங்க. அவர்கிட்ட நீங்கள் எதை பற்றினாலும் பேசலாம், பாலிடிக்ஸ், ஸ்போர்ட்ஸ், அது இதுன்னு சயின்ஸ்னு எதை பற்றினாலும் பேசலாம். அந்த மனுஷன் எல்லாத்த பற்றியும் உங்ககிட்ட விவரிப்பார், அவ்வளோ நாலேஜ் இருக்குது. அதே சாயலில் தான் இவரையும் சொல்கிறாங்க கனிகா அவர்கள். அவரோட சிரிப்பு எனக்கு இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கு, அவரை என்னால் மறக்கவே முடியாதுன்னு அவங்க ஆணித்தரமாக சொல்கிறாங்க. இந்த சீரியலில் ஆதி குணசேகர் அப்படின்ற கேரக்டராக இவரை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, நீங்கள் பார்க்குற அந்த ஆதி குணசேகரன் நிஜத்தில் கிடையாதுங்க. நிஜத்தில் அவர் அந்தளவுக்கு அன்பாக பழகுற ஒரு மனுஷன், எல்லார்கிட்டையுமே எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பாருங்க. அதுதான் மாரிமுத்து அவர்கள்கிட்ட பிரதான குணமே. நிறைய கடின உழைப்பு போட்டுக்கிட்டே இருப்பார். ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு அவர் தயங்கினதே இல்லை. தொடர்ந்து அந்த கடின உழைப்பை அவரோட வேலைகளை பார்த்துக்கிட்டே இருக்க முடியும்னு அவங்க சொன்னாங்க. அல்டிமேட்டாக என்ன சொன்னாங்கன்னா, நடிப்பில் எங்கேயோ போயிட்டு இருந்த அவர் இப்போ அப்படின்ட்டு அவங்க கலங்க ஆரம்பித்தாங்க. இந்த ஈஸ்வரி உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் சார் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த கேரக்டர் நேம் உங்களுக்கு ஈஸ்வரி, அந்த சீரியல் பார்க்கணும்னு தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். நம்மளோட நினைவுகளில் அவர் வாழ்ந்துக்கிட்டே தான் இருப்பார். மாரிமுத்து சாருக்கு எப்போவுமே மரணம்ன்றதே கிடையாது. நாம் அவர் சார்ந்த காட்சிகளை பார்க்குற வரைக்கும் அவர் வாழ்ந்துக்கிட்டு இருப்பார்னு ரொம்ப உருக்கமாக பேசியிருக்காங்க. மாரிமுத்து சார் மாதிரியே இருக்கார்ல, வேற யாரும் இல்லைங்க, அகிலன் அவர்கள், மாரிமுத்து அவர்களோட மகன்.
இவர் இந்த நேரத்துலையும் செய்தியாளர்களை சந்திச்சு நன்றி தெரிவிச்சாருங்க. ஏன்னா உடஞ்சி போயிருக்கு அந்த குடும்பமே. நல்லா இருந்த மனுஷன், ஐம்பத்தேழு வயசு தான், திடீர்னு மாரடைப்புன்னு சொன்னால் அந்த குடும்பம் எப்படி உடஞ்சு போகும்? இப்போ ஏற்பட்ட வலிக்கு நடுவுலையும் அகிலன் அவர்கள் பேசினாங்க. அப்போ என்னென்ன சொன்னாங்கன்னா, Ethir Neechal serial இருக்குல்ல, இதுக்கு கிடைச்ச வரவேற்பை எங்கள் குடும்பம் எதிர்பார்க்கவே இல்லைங்க. அப்பாவுக்கு அவ்வளோ பெரிய வரவேற்பு மக்கள் மத்தியில் கிடைச்சது. ஆறுதல் தெரிவித்த எல்லாருக்குமே நன்றிகள் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா மாரிமுத்து அவர்களோட பூத உடல் இங்கே சென்னையில் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த டைம்ல மக்கள் பல பேர் வந்தாங்க. அந்த சீரியலை பார்த்த ஒரே காரணத்துக்காக அவ்வளோ பேர் குழுமி நின்னாங்க. சாருக்கு இது போல ஆயிடுச்சு, ஆயிருக்க கூடாது அப்படி இப்படின்னு அழுக ஆரம்பிச்சாங்க லிட்டரலாக அங்கே. இது எல்லாத்தையும் அவரோட குடும்பத்தில், மாரிமுத்து அவர்கள் குடும்பத்தில் அவங்க நேரில் பார்த்துருக்காங்க. அவங்களுக்கும் பரவாயில்ல, நம்ம குடும்பத்தில் இறந்த ஒருத்தருக்காக மக்கள் வந்து சாரசாரியாக அழறாங்களேன்னு அவங்களுக்கும் ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்குங்க. அதான் அவர் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. ஆறுதல் தெரிவித்த எல்லாருக்குமே என்னோட நன்றிகள், மீடியா நண்பர்களுக்கும் காவல்துறைக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகள்னு இவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இவரும் பார்க்க மாரிமுத்து அவர்கள் மாதிரியே இருக்கார்ல, வேற யாரும் இல்லைங்க, மாரிமுத்து அவர்களோட சகோதரர். இவர் என்னென்னலாம் சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, மாரிமுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க வந்தார். ஈஸியால அவருக்கு இந்த சினிமா வாய்ப்புன்றது கிடைக்கவே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டாரு. நல்ல வளர்ச்சியில இருக்கும்போது இறைவன் அவர் அழைச்சிக்கிட்டாரு. இழப்பு தான் எங்களுக்கு புரியுது, எங்க குடும்பத்துக்கும் சரி இந்த இண்டஸ்ட்ரிக்கும் சரி பேரிழப்பு தான். ஆனா இதை நாம தாங்கி தாங்க ஆகணும். அப்புறம் இன்னொரு விஷயத்த சொன்னாருங்க. இது ஆக்சுவலாக நம்ம முந்தைய வீடியோல சொல்லியிருந்தோம், அதை இவரும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. மாரிமுத்து அவர்கள் ஆரம்ப கட்டத்தில் ரொம்ப வறுமையில இருந்தார்ல, அதான் ஒரு தேட்டர்ல முதல் மரியாதை படம் பார்த்துட்டாரு. பாரதி ராஜா அவர்கள்கிட்ட அசிஸ்டண்டா சேரணும், இயக்கம் சார்ந்து ஃபுல்லா கத்துக்கணும்னு சொல்லிட்டு அவர் சென்னைக்கு வராரு. ஆனா பாரதி ராஜா அவர்களை அவ்வளவு சீக்கிரம் அவரால் ஆக்சஸ் பண்ண முடியல. அதுக்கப்புறம் கவிஞர் வைரமுத்து அவர்கள்கிட்ட உதவியாளராக சேர்றாரு. அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா மேல வர ஆரம்பிச்சாரு. ஆனா அந்த இனிஷியல் ஸ்டேஜ் இருக்கு பாத்தீங்களா, அப்ப அவரு மனைவி குழந்தைங்களோட ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காருங்க. அந்த நேரத்துல சினிமா துறையில இருக்க ஒரு சிலர் தான் அவருக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அதுல மிக முக்கியமான ஒரு நபர் நடிகர் அஜித்குமார் அவர்களாம். மாரிமுத்து அவர்களோட ரெண்டு குழந்தைங்க இருக்காங்களே, இவங்களை பிளஸ் டூ வரைக்கும் படிக்க வச்சது நடிகர் அஜித் அவர்கள் தானா. இந்த விஷயத்தையும் மாரிமுத்து அவரோட சகோதரர் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காரு. மாரிமுத்து அவர்களோடு பணியாற்றினவங்க, மாரிமுத்து அவர்களோட குடும்பத்தினர்லாம் இவ்வளோ தூரம் சொல்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர் வரைக்கும் ரியாக்ட் பண்றாங்கன்னா இப்போ அந்த மனுஷன் எப்பேற்பட்ட நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிருக்காருன்னு பாருங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாரிமுத்து அவர்களோட இறப்பால நான் மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அடைஞ்சிருக்கேன். பல பேட்டிகள்ல மாரிமுத்து அவர்கள் இதுக்கு முன்னாடி கொடுத்த பல பேட்டிகள், நிறைய நிகழ்ச்சிகள்ல பேசின மேடை பேச்சுகள் எல்லாத்துலயுமே மூட நம்பிக்கை ஒழிப்பு சார்ந்த விழிப்புணர்வை அந்த மனுஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தாருங்க. அவரோட குடும்பத்தினர், நண்பர்கள் எல்லாருக்குமே என்னோட ஆழ்ந்த இரங்கல்கள் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. இவங்க தாங்க மாரிமுத்து அவர்களோட தாயார். இவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, என் மகனுக்காக நான் கோயிலில் பலமுறை நேர்த்தி கடன்லாம் செஞ்சிருக்கேன், என் மகன் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு. ஒரு நாள் இங்கேருந்து கிளம்பி சென்னைக்கு போயிட்டான் என் பையன். போயிட்டு சினிமாவில் நான் டைரக்டராக போகிறோமா அப்படின்னு என்கிட்ட சொன்னான். அம்மா நீ அழுகக்கூடாது, நான் போயிட்டு நினச்சி நீ அழுகக்கூடாது, நான் சாதிப்பம்மா, கண்டிப்பாக ஒரு பெரிய இயக்குனர் ஆவன்னு என் பையன் என்கிட்ட சொன்னான்.
சென்னையில் ரொம்ப வறுமையில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தான் என் பையன் ஆரம்ப கட்டத்தில். அந்த நேரத்தில் தான் எப்படியோ அடிச்சு பிடிச்சி வைரமுத்து அவர்கள்கிட்ட உதவியாளராக சேர்ந்தான். என் பையன் கடைசியாக என்கிட்ட சொன்ன விஷயம், மெட்ராஸுக்கு வா தான்னு ஆசையாக கூப்பிட்டான். ஆனால் என் பையன் இப்போ இல்லைன்னு அந்தம்மா கலங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாரிமுத்து அவர்கள் சில டைரக்டர்ஸ் கிட்ட ஏடியா ஒர்க் பண்ணாருன்னு சொன்ன பார்த்தீங்களா, அசிஸ்டன்ட் டைரக்டரா. அதில் ஒருத்தர் தான் டைரக்டர் வசந்த் அவர்கள். வசந்த் அவர்கள் கைவண்ணத்தில் உருவான படம் தான் நேருக்கு நேர். அதே நேருக்கு நேர் படம் தான் நடிகர் சூர்யா அவர்களுக்கு மொதல் படம். ஸோ மாரிமுத்து அவர்களையும் சூர்யா அவர்களையும் இணைக்கிறது இந்த புள்ளி தாங்க. நடிகர் சூர்யா அவர்கள் உருக்கமான பதிவு ஒன்றத்தை போட்டிருக்காரு. இப்போ அது என்ன சொல்லியிருக்காருன்னா, நேருக்கு நேர் படத்துல எனக்கு உறுதுணையா இருந்த ஏடி சில பேர் இருக்காங்க, அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ். அதுல மிக முக்கியமானவர் தான் மாரிமுத்து அவர்கள். ரொம்ப அருமையா பேசக்கூடியவர், தன்னை சுற்றி இருக்கிறவங்கள எப்பவுமே மகிழ்ச்சியா வச்சுக்கிறவர். அவரை நான் ரொம்பவே மிஸ் பண்றேன். அவரோட குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள்னு சூர்யா அவர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. மாரிமுத்து அவர்களோட நடிப்புக்கு கூட சில பேர் ஃபேன்ஸா இல்லாமல் இருக்கலாம். ஆனா அவரோட சர்க்காசமான பேச்சு இருக்குல்ல, இதுக்கு எல்லாருமே ஃபேன்ஸுங்க, நான் உட்பட எல்லாருமே ஃபேன்ஸ் தான். அவரோட பேச்சில் மட்டும் சர்க்காசம் தெரியாது, அவரோட ஒரு சில செயல்பாடுகளையும் நம்மளால அதை பார்க்க முடியும். தான் எடுக்கிற டிசிஷன்ல தெளிவாக இருப்பார். இதுதான் சரி, இது தப்பு, இது முற்போக்கு, இது பிற்போக்கு, ரெண்டுத்தையும் குழப்பிக்கிட்டு பேசாதீங்க பசங்களா அப்படின்னு அறிவுரை சொல்றதா இருக்கட்டும், வாழ்க்கையில தாம் பட்ட கஷ்டங்கள் இருக்குல்ல அதை வெளிக்கொணர்ந்து வந்து மக்கள்கிட்ட ஷேர் பண்ணி இது போல இருக்கும், நீங்களும் கஷ்டப்படுங்க, கண்டிப்பா அந்த வேலை உங்களை தூக்கிட்டு போய் மேலே வைக்கணும், வேலை மேல நம்பிக்கை வச்ச ஒரு மனுஷன், அதை நமக்கெல்லாம் கற்றுக் கொடுக்குற ஒரு மனுஷனா இருக்காரு. அப்பேற்பட்ட நம்ம மாரிமுத்து அவர்கள் சர்க்காசமா செஞ்ச ஒரு செயல்பாடு தான் இப்போ இணையம் முழுக்க பயங்கர வைரலாக போயிட்டு இருக்குங்க. இப்போ நீங்க ஒரு போட்டோ பார்த்துட்டு இருக்கீங்களா, இது ஆக்சுவலாக இப்போ வைக்கப்பட்ட கண்ணீரஞ்சலி பேனர் கிடையாதுங்க. மாரிமுத்து அவர்கள் கடைசியாக நடித்த படம் பார்த்தீங்கன்னா விழா நாயகன். இந்த படத்துல வர ஒரு சீக்வன்ஸ் இது. இந்த படத்தோட ஷூட்டிங் சார்ந்து வைக்கப்பட்ட பேனர். அதுல இமயம் சரிந்ததும் போட்டுட்டு மாரிமுத்து அவர்களை முகத்தை பதிச்சிருப்பாங்க. அந்த பேனருக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு மாரிமுத்து அவர்கள் செல்ஃபி எடுப்பாருங்க. இது அதில் கிளீனாக தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. இதுதான் மாரிமுத்து அவர்களோட சர்க்காஸ் அளவு இருக்கு பாருங்க, அதோட உச்சகட்டம். ரொம்ப கேஷுவலான ஒரு பர்சனுங்க. ஏன்னா எவ்வளோ ஸ்போர்ட்டிவாக இருக்காரு பார்த்தீங்களா. பெரிய பெரிய நடிகர்கள்லாம் ஆ ஊன்னு பந்தா பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் மாரிமுத்து அவர்கள் சகஜமாக மக்களோட மக்களாக கலந்து பேசுகிற ஒரு நபர். சாலி கிராமம் டீ கடலாம் இருக்கு பாருங்க, அந்த பக்கம் ஒரு டீ குடிக்க போறப்பெல்லாம் அங்க இருக்க மக்கள் இவர் அடையாளம் கண்டுபிடிச்சிட்டு சார் நீங்கள் அப்படின்னு பேச வரப்ப அவங்க கிட்ட சிரிச்சு பேசுறதா இருக்கட்டும், விமர்சனங்கள் உரிய வகையில் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கிறதா இருக்கட்டும், இப்படி மக்கள் கிட்ட இருந்து வர்ற எந்த விஷயமா இருந்தாலும் வாழ்த்துக்களோ இல்லை விமர்சனங்களோ அதை சிரிச்சுக்கிட்டே ஃபேஸ் பண்றவர் தான் இவருங்க. அப்பேற்பட்ட ஆகச்சிறந்த கலைஞரை தான் நாம் இப்போ இழந்திருக்கோம். அன்னாரோட ஆன்மா சாந்தியோட இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.